வெண் பூசணி ஜூஸ் எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு வெண் பூசணி ஒரு கீத்து எடுத்து தோல் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கிடலாம். வெண் பூசணியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் மிளகு, ஒரு 5-6 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு, இன்னுமே வடிச்சுக்கலாம். வெண் பூசணி ஜூஸ் நம்ம நல்லா அரைச்சிட்டு வடிகட்டியாச்சு. இனி பவுலில் ஊற்றிக்கிடுங்க. சுவையான டேஸ்டான வெண் பூசணி ஜூஸ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து இந்த ஜூஸ் நம்ம குடிக்கிறதுனால நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடிக்கலாம். உடல்ல வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கும், உடம்பு ஹீட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்குலாம் இந்த ஜூஸ் நம்ம டெய்லி காலையில் எடுத்துக்கிறோம். காலையிலன்னு வெறுமனே எடுக்கக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு இந்த ஜூஸ் எடுத்து டெய்லி காலையில் காலையில் குடிச்சிட்டு வாங்க, நல்ல உடம்பு இளைக்கும். அல்சர் இருக்கிறவங்களும் இந்த பூசணிக்காய் சாறு எடுத்துக்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால இந்த அடிக்கடி நம்ம டெய்லி எடுத்து ஒரு 10 நாளைக்கு எடுத்து பார்த்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணாலே கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸ் குடிச்சிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.